பொருளாதார தளத்திலும் சரி, இன்னும் எல்லா தளத்திலையும் நாம முன்னுக்கு வர முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். இப்போ இது நேரடி ஒளிபரப்புல ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படிதானா? நேரடி யூடியூப்ல நேரடி ஒளிபரப்புல ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில பேர் பார்த்துட்டு சாமியார் என்ன சாதி வெறியோடு மறையுரை வைக்கிறார் அப்படின்னு சொல்லுவான். ஒரு சில பேர் போற்றுவான், சாமியார் நல்லா மறையுரை வைக்கிறான்னு சொல்லிட்டு. எவன் தூற்றினாலும் எவன் போற்றினாலும் கவலையே கிடையாது. பவுல் சொன்ன மாதிரி தூற்றுவார் தூற்றலும் போற்றுவார் போற்றலும் ஒரு பொருட்டல்ல என்று சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட மூடர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு அறிவுரை என்னவென்றால், இன்னைக்கு சாதியை பார்த்து தான் அரசாங்கமே இடஒதுக்கீடு கொடுக்கிறது. இன்னைக்கு சாதியை பார்த்து தான் அரசியல் ஓட்டுகளை பெறப்படுகின்றன. ஏன் நம்ம மறை மாவட்டத்தில் சாதியை பார்த்து தான் சாமிமார்களுக்கு குருமார்களுக்கு பங்கை கொடுக்கிறான், நிறுவனங்களை கொடுக்கிறான். இதை விட மேல இன்னும் முக்கியமா சொல்லணும்னா சாதி அடிப்படையில தான் ஆயிரையே எங்க போடுறாங்க ஒவ்வொரு இடத்துலையும். அப்போ எல்லா இடத்துலையும் சாதி இருக்கின்ற போது எனக்கு சாதி உணர்வு இருப்பதில் தப்பு இல்லையே, இன உணர்வு இருக்க வேண்டியதில் தப்பதில்லையே. இன வெறி வேறு, இன உணர்வு என்பது வேறு. இன வெறியில் ஹிட்லரு அன்னைக்கு மூணு லட்சம் யூதர்களை கொன்று குவித்தான். ஆனா இன்னைக்கு இன உணர்வோடு இந்த சமுதாயம் வீழ்ந்து கிடக்கின்றதே, பாழ்பட்டு கிடக்கின்றதே, இது எழுந்திருக்க வேண்டுமே என்ற ஒரு எண்ணத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பணிகளில் ஒரு சதவீதம் என்னால் செய்த முடிந்ததா என்று நான் இறங்கி என்னுடைய பரதகுல மக்களுக்காக இறங்கி நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். ஏ சாமியார் என்ன வேணாலும் பிரசங்கம் வச்சுட்டு போட்டோம், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டங்கள் இருக்கும். ஆனால் நான் விதைக்கின்ற இந்த விதையை உருத்துள்ள உரத உருத்துள்ள உணர்வுள்ள இந்த பரதகுல மக்கள் தங்களுடைய மனதில் வளர்த்தால் அது ஒரு மரமாகும், இல்லைன்னா உரம், அவ்வளவுதான். நீ மரமா வளர்க்கிறதுக்கு ஒரு புது தெளிவுடனும் ஒரு புது எண்ணத்தையும் வளர்த்து கொண்டு எல்லா தளத்திலும் விழிப்புணர்வு பெற்று வாழ்க்கையில நம்ம மீண்டும் ஒரு பாண்டியபதியை நாம கட்டி எழுப்பணும் நினைச்சீங்கன்னா அது இந்த மாதாவுக்கு நாம செய்யக்கூடிய நன்றி கடன். ஏனென்றால் எப்படி பழைய ஏற்பாட்டில் மோசேயோ, எப்படி புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோ, அதே போல இந்த பரத குலத்திற்கு இந்த அன்னையானவள் முன்னின்று வழிநடத்துவளாக இருக்கின்றார். இந்த பரத குலத்தினுடைய உடைந்து போன உடைக்கப்பட்ட இதயங்களை எல்லாம் தூக்கி விடுவதற்காக இந்த அன்னை இந்த இடத்திலே குடிகொண்டிருக்கின்றார். இந்த பரத குலத்தில் மட்டுமல்ல, இது இடிதாங்கிய மாதா என்று அழைக்கப்பட்ட இந்த மாதா சரி, முத்துக்குளித்துறை மாதா என்று அழைக்கப்பட்ட இந்த மாதா இருந்து சரி, அதே சமயத்தில் இன்னும் பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் பரதர் மாதா என்று அழைக்கப்பட்ட இந்த மாதாவை பாண்டியபதி எல்லாருக்கும் சமத்துவ மாதானும் தாரை வார்த்து கொடுத்தது. அப்போ எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கு, நாம நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே எண்ணம் வரல. அதற்கு நாம் ஒன்று சரிகின்றவர்களாக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், மனசுல எடுங்க, கொஞ்சமாவது விதைங்க. நூலகங்களில் உள்ள உறங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நெய்தல் எழுத்தாளர்கள் எழுதக்கூடிய புத்தகங்களை எடுத்து வாசிங்க. அப்படி வாசித்தோம்னா we can rewrite story and the history. We can rewrite the history. கண்டிப்பா நம்மளால வரலாற்றை திரும்ப எழுத முடியும். இல்ல பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கை போயிட்டு போயிட்டுனா எந்த தாக்கமும் இல்லாமல் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். எனவே இந்த ஒரு சூழ்நிலையில் இறுதியாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு அன்னைக்கு ஒரு சின்ன கவிதை. என்ன கவிதைன்னா, எம் குல தாயென உயர்த்தி நின்பதம் பணிந்தோம், தஞ்சம் நீ என நின்றோம், காவாய் யாமுன் பிள்ளைகளாய், அருள் நிறைந்த திவ்ய சந்தமரிய தசிஸ் மாவலாவே அருள் புரிவாயே. ஆமென்.